America, India, China and Russia, இந்த நான்கு நாடுகள் வந்து எப்போதுமே அமெரிக்காவும் சரி, அமெரிக்காவுக்கு chaina Russia வந்து எதிரி. அதே மாதிரி சைனாவுக்கு வந்து india america எதிரி, Russia வுக்கு வந்து america எதிரி. ஆனா நம்ம மட்டும் கொஞ்சம் எல்லாருக்கும் நியூட்ரலா உள்ள மாதிரி இருப்போம். இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து india மீது நிறைய பர்சன்டேஜ் வந்து 50% வந்து டேரிஃப் போட்டிருந்தாரு. இப்போ அவரு ஒரு ஐடியா பிளான் பண்ணாரு, ஆனா அது நடக்கல. ஏன்னா india மேல வந்து நம்ம ஒரு டேரிஃப் போட்டோம்னா india வந்து நமக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அவங்கள ஹேண்டில் பண்ணிக்கலாம், அதாவது ஒரு விஷயம் பண்ணோம்னா நமக்கு அடிப்பணிவாங்க அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஆனா india அணி அடிப்பணியல. இப்போ வந்து ட்ரம்ப் வந்து இன்னொரு விஷயத்த நம்ம இதை பண்ணோம், india அடிப்பணியல, அவங்க வந்து மாறாக chaina கிட்டையும் Russia கிட்டையும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வந்து ட்ரம்ப் அவர் பார்த்து இப்போ ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது என்ன விஷயம் வாங்க பார்க்கலாம். இப்போ india, chaina, Russia மூணு பேரும் இப்போ வந்து america வந்து பண்ண ப்ரெஷர்னால இவங்க மூணு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆயிருக்காங்க. இந்த க்ளோஸ் ஆனதுனால இப்போ வந்து Russia, chaina, india மூணு பேரும் வர்த்தகம் இப்போ ஏற்றுமதி இறக்குமதி, இப்போ இந்த பொருளாதார சந்தையில அவங்க வந்து மூணு பேரும் கொஞ்சம் நல்லா க்ளோஸ் ஆயிட்டாங்கன்னா அமெரிக்காவுக்கு வந்து பெரிய அடி இருக்கும். ஏன்னா chaina பிளஸ் india தான் இரு மக்கள் தொகையிலேயே இப்போ இந்த உலக மக்கள் தொகையிலேயே ஹாஃப் வந்து அவங்க தான் வச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது நிறைய வர்த்தகமே அங்கதானே இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இதுல வந்து america வந்து கொஞ்சம் அடி வாங்க வாய்ப்பு இருக்கு. இதை வந்து நம்ம ஏன் விடணும் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் யோசிச்சு இப்போ வந்து திரும்ப வந்து india வந்து நமக்கு வந்து எதிரி கிடையாது, நம்ம நட்புறவு நாடு தான் அப்ப அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய விஷயத்த வந்து தானாவே முன் வந்து வைக்கிறாங்க. ட்ரம்ப் அவர்கள் வந்து நீங்க எல்லா விஷயமும் எங்கள்கிட்ட பண்ணுங்க, நீ வந்து ஏன் Russia கிட்ட போயிட்டு ஆயில் வாங்குறீங்க, இது ஃபர்ஸ்டே அவங்க பேசியிருக்கலாம். ஃபர்ஸ்டே பேசாம இப்போ வந்து அது மாதிரி விஷயத்த அவர் சுட்டி காட்டிட்டு இப்போ வந்து நீங்க ஏன் Russia கிட்ட போயிட்டு ஏற்றுமதி ஆயில் வாங்குறீங்க, மற்ற விஷயம்லாம் அவங்கள்ட்ட ஏன் வர்த்தகம் பண்ணிக்கிறீங்க, எங்க கூட பண்ணுங்க, எங்கள்கிட்ட ஆயில் வாங்குங்க, நாங்க எல்லாமே பண்ணுவோம், அதே மாதிரி எங்க பொருளை உங்கள்கிட்ட கொடுக்குறோம், நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஏற்றுமதி இறக்குமதி நம்மவே பண்ணிப்போம், ஏன் நீங்க வந்து Russia கூடவும் chaina கூடவும் இருக்கீங்க அப்படிங்கிற விஷயத்த இப்போ வந்து ஒரு அதான் என்ன சமாதானம் மாதிரி ஒரு வெள்ளை கொடி காட்டிட்டு இப்போ ட்ரம்ப் அவர்கள் போயிருக்காரு india கிட்ட. இது என்ன காரணம்னா, இது ஒரு காரணமா வந்து ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க, இந்தியாவில தான் நிறைய மிடில் கிளாஸ் மக்கள் தொகையில மிடில் கிளாஸா உள்ளவங்க மக்கள் தொகையில அதிகமா இருக்காங்க இந்தியால. அதாவது அவங்க தான் பொருளை வாங்குறவங்க, அதிகம் பர்ச்சேஸ் பண்றவங்க வந்து மிடில் கிளாஸ் உள்ளவங்க தான் மேக்சிமம் இருப்பாங்க, அவங்க தான் அதிக மக்கள் தொகை வந்து இந்தியாவில இருக்காங்க. அப்படிங்கும் பொழுது அந்த அந்த பிசினஸ் ஏன் நம்ம இழக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு ட்ரம்ப் அவர்கள் வந்திருக்காரு. அதனாலதான் இப்போ வந்து நம்ம பொருள் விற்கிறது மூலமாவும் சரி, அவங்க வந்து எது தேவைனாலும் உங்களுக்கு என்ன தேவைனாலும் நாங்க பண்றோம், எங்ககிட்ட எல்லாமே வாங்குங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு இப்ப ட்ரம்ப் அவர்கள் வந்திருக்காரு. இப்போ நமக்கும் அமெரிக்காவுக்கும் எதனால பிரச்சனை வந்துச்சு, அவர் 50% டாரிஃப் போட்டதுதான். இப்ப அந்த பிரச்சனையும் நம்ம சரி பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வர்த்தகம் மூலமா அதுல ஒர்க் பண்ற ஒருத்தர் வந்து பிரெண்டன் லிஞ்ச் அவர் வந்து என்ன பேச சொல்லியிருக்காருன்னா, இப்ப இந்த பிசினஸ் மீட் பேசிட்டு இருக்காரு, இந்த டாரிஃப் வந்து சரி பண்றது, நீங்க எங்கள்கிட்ட பொருள் வாங்குங்க அப்படிங்கிற விஷயமா india கிட்ட வந்து பிரெண்டன் லிஞ்ச் தான் இப்போதைக்கு தற்போது பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. பிரெண்டன் லிஞ்சோட பிசினஸ் டீல்ல முக்கிய விஷயம் என்னன்னா, Russia கிட்ட இருந்து ஆயில் வாங்குறதை வந்து ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணிட்டு எங்க கிட்ட வாங்குங்க அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதாவது என்ன விஷயம்னா, அவங்களுக்கு வந்து Russia கிட்ட இருந்து எந்த பொருளுமே india வச்சுக்க கூடாது, அதை தான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. அதுக்கு வந்து ஒவ்வொரு மாதிரி அதை வந்து ஹேண்டில் பண்ண பாக்குறாங்க. india வந்து Russia வந்து நம்மளோட ஓல்டு ஃப்ரெண்ட், என்னதான் இருந்தாலும் ஒரு புது ஃப்ரெண்டு வந்துட்டா ஓல்டு ஃப்ரெண்டு விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க அதை விடுற மாதிரி தெரியல. america வந்து வெவ்வேறு விதமா ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. பட் வந்து அதுல வந்து india ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ட்ரம்போட ரொம்ப க்ளோஸா இருக்க ஒரு நபர் வந்து சர்ஜியா கார். அவர் வந்து யாருன்னா, அவர் கூட இருந்து அவர் வந்து அதிபர் ஆகிறதுக்கு நிறைய ஒர்க் பார்த்தவர். அவரும் சரி, சார்லி கிர்னு ஒரு சரி, ரெண்டு பேருமே ரொம்ப க்ளோஸா ட்ரம்போட உள்ளவங்க. அதுல சர்ஜியா கர் வந்து அவரோட பதவிக்கு வர்றதுக்காக ரொம்ப உழைச்ச நபர்ல அவர் ஒருத்தவர். இப்ப அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்து, அதாவது அமெரிக்க தூதர் ஃபார் india அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் கொடுத்து அவர் வந்து மேல பதவி உயர்வு கொடுத்து அமர்த்தி வச்சிருக்காரு. அவர் தான் எந்த பேச்சுவார்த்தையா இருந்தாலும் பண்ணி கொடுப்பாரு. அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து என்ன விஷயத்த சொல்றாருன்னா, ட்ரம்போட டைரக்ட் கான்டாக்ட்ல இருப்பார் அவர். ஓகேங்களா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, india மினிஸ்டர்ஸ் எல்லாம் அமெரிக்காவுக்கு வரவழைச்சிருக்காரு, கூப்பிட்டுருக்காரு. அது என்ன காரணம்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான், பிசினஸ் டீல் வந்து நீங்க Russia கூட பண்ணாம america கூட எந்த விதமான பிசினஸ் எல்லாம் பண்ணுங்க, நாங்க பண்ணி தரோம் அப்படிங்கிற விஷயத்துக்கு இறங்கி வெள்ளக்குடி காட்டி இறங்கி வந்திருக்காங்க. இதுக்கு காரணம் வந்து Russia, chaina, india இவங்க மூணு பேரும் ஒன்னா ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமாவும் பார்க்கப்படலாம். இல்ல இந்தியாவில் உள்ள மக்கள் தொகையில் நிறைய பிசினஸ் நம்மளால பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கலாம் அந்த விஷயத்த. எனிவே எதா இருந்தாலும் இப்போ வந்து திரும்பவும் america வந்து எப்பவுமே india எங்களோட ஃப்ரெண்டு தான் அப்படின்ட்டு வந்திருக்காங்க. Russia ஆல்ரெடி நம்மளோட இருந்த பழைய ஃப்ரெண்டு, chainaவும் இப்போ நம்மளோட கை கோத்திருக்காங்க. இப்போ நம்மளுக்கு எல்லாருடைய ஏற்றுமதி இறக்குமதியுமே நமக்கு தேவை. அப்படிங்கும் பொழுது எல்லாரோடையுமே நம்ம நட்பு பாராட்டி தான் ஆகணும். நம்மளுடைய பிரதமர் அவர்களும் அதே தான் செய்வாரு. america வந்து இதுக்கப்புறம் எது மாதிரி அணுகுமுறையை நம்ம கிட்ட கொண்டு வராங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்க இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நாட்டில் நடக்கிற அரசியல் நிகழ்வும் சரி, வெளிநாட்டில் நடக்கிற அரசியல் நிகழ்வும் சரி, மற்றும் ஜென்ரல் நடக்கிற எல்லா விஷயத்தையுமே நான் உங்கள்ட்ட வந்து கொண்டு வந்து சேர்க்கிறேன். என்ன ஃபாலோ பண்ணிக்கோங்க.